தமிழ் மண்ணை ஆண்ட மூவேந்தர்களில் சோழர்கள் வீரத்திலும் கட்டிடக்கலையிலும் மட்டும் சிறந்தவர்கள் அல்ல, நீர் மேலாண்மையிலும் மிகச் சிறந்து விளங்கினார்கள். அதற்கு மிகச் சிறந்த உதாரணம் நீளம் 12 கிலோமீட்டராகவும் அகலம் 4 கிலோமீட்டராகவும் மேற்பரப்பளவு 44.8 கிலோமீட்டர் கொண்டதாகவும் அதிகபட்ச ஆழம் 47.5 அடி கொண்டதாகவும் நீரின் கன அளவு 1465 மில்லியன் கன அடி கொண்ட இன்றும் நமக்கு சாட்சியாக அமைந்திருக்கும் வீரநாராயணன் என்று சொல்லக்கூடிய வீராணம் ஏரி. கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள சேத்தியாத்தோப்பில் இருந்து காட்டுமன்னார் கோவில் செல்பவர்கள் வீராணம் ஏரியிலிருந்து ஆர்ப்பரித்து வரும் அலைகள் அதன் கரைகளை தாக்குவதை ரசிக்காமல் செல்ல முடியாது. அதுவும் மாலை வேளையில் ரம்மியமான சூழலில் ஆர்ப்பரிக்கும் அலையை ரசிப்பது என்பது அலாதியானது. இந்த ஏரி சிதம்பரத்தில் இருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கொள்ளிடத்தின் கீழணையில் இருந்து வடவாறு வழியாக இந்த அணைக்கு நீர் வருகிறது. முதலாம் பராந்தக சோழனின் மகன் ராஜாதித்தன் தக்கோலம் போருக்கு செல்லும் வழியில் வடகாவிரி என அழைக்கப்பட்ட கொள்ளிடம் ஆற்றின் நீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்க எண்ணினார். தனது வீரர்களுக்கு ஏரியை வெட்ட உத்தரவிட்டார். ஏரி வெட்டும் பணி நிறைவடையாத நிலையில் தக்கோலம் போருக்கு ஒரு பகுதி வீரருடன் புறப்படும் போது ஏரியை வெட்டி முடித்ததும் தன் தந்தையின் வீர பெயர்களில் ஒன்றான வீரநாராயண பெயரை சூட்ட வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். போரில் ராஜாதித்தன் யானை மீது அமர்ந்து போரிட்ட நிலையிலேயே வீரமரணம் அடைந்தார். இதன் காரணமாக ராஜாதித்தன் யானை மேல் துஞ்சிய தேவன் என அழைக்கப்பட்டார். ஏரி கட்டி முடிக்கப்பட்ட பின் ராஜாதித்தனின் விருப்பப்படியே ஏரிக்கு வீரநாராயண ஏரி என்று பெயரிடப்பட்டது. காலப்போக்கில் இந்த ஏரியின் பெயர் வீராணம் ஏரி என்று மருவியது. பாண்டியர்கள், பல்லவர்கள், நாயக்கர்கள் என பலரும் ஏரியை பராமரித்தனர். 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சை நாயக்கர்கள் காலத்தில் பழுது பார்க்கப்பட்டது. தமிழகத்தின் பாசனத்திற்கும் குடிநீர் தேவைக்கும் முக்கிய ஆதாரமாக இருக்கிறது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாய நிலங்கள், குறிப்பாக நெற்பயிர்கள் இந்த ஏரியை மட்டுமே சார்ந்துள்ளது.
சுமார் 40,000 ஏக்கர் நிலங்களுக்கு பாசனம் செய்யும் திறன் கொண்டது. வீராணம் இல்லாமல் வட தமிழகம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றும் முக்கியத்துவம் வாய்ந்தது வீராணம் ஏரி. மேலும் சென்னை மக்களின் குடிநீர் தேவையிலும் வீராணம் ஏரி மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. இந்த ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் கொண்டு வருவதற்கு 1968ஆம் ஆண்டில் திட்டமிடப்பட்டது. பல்வேறு காரணங்களால் அது நிறைவேறவில்லை. பின் புதிய வீராணம் திட்டம் என்ற பெயரில் சென்னைக்கு நாள் ஒன்றுக்கு 180 மில்லியன் லிட்டர் குடிநீர் கொண்டு வரும் திட்டம் 2004இல் இருந்து தொடங்கப்பட்டது. இன்றும் சென்னை நகரின் குடிநீருக்கு முக்கிய ஆதாரமாக உள்ளது. சென்னை குடிநீர் தேவையில் 1/4 பகுதியை வீராணம் ஏரி பூர்த்தி செய்கிறது. கல்கி எழுதிய ponniyin Selvan என்ற புதினம் இவ்வேரியின் கரையில் இருந்து தொடங்குகிறது. அந்த புதினத்தில் இந்த ஏரியின் பெயர் வீரநாராயண ஏரி என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அலைகடல் போன்ற ஒரு ஏரி விரிந்து பரந்து கிடக்கிறது. அதற்கு வீரநாராயண ஏரி என்று பெயர். அது தெற்கு வடக்கில் 1.5 காத நீளமும் கிழக்கு மேற்கில் அரைக்காத அகலமும் உள்ளது. காலப்போக்கில் அதன் பெயர் சிதைந்து இந்நாளில் வீராணத்து ஏரி என்ற பெயரால் வழங்கி வருகிறது. 1000 ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்டிருந்தாலும் இன்று வரை மக்களுக்கு சேவை செய்து வருவது சோழர் பொறியியல் திறமைக்கு சான்று. சோழர் மன்னர்களின் சாதனை மணிமகுடத்தின் வைரக்கல் இந்த ஏரி. வீராணம் ஏரி என்பது ஒரு நீர்த்தேக்கம் மட்டுமல்ல, இது சோழர்களின் அறிவியல், பொறியியல், விவசாய அக்கறை, மக்கள் நல கொள்கைகள் ஆகியவற்றின் சின்னமாகும். நீர் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதற்கு சிறந்த சான்று வீராணம் ஏரி. இந்த ஏரியை பாதுகாப்பது பசுமை வளத்தையும் விவசாயிகளின் எதிர்காலத்தையும் காக்கும் பணியாகும். வீராணம் ஏரி நம் தமிழகத்தின் உயிர் ஓடை. நீரை காப்போம், எதிர்காலத்தை காப்போம். நன்றி.
காதலி அருமை பிரிவில், மனைவியின் அருமை மறைவில், நீரின் அருமை அறிவாய் கோடையிலே. வெட்கம் வந்தால் உறையும், விரல்கள் தொட்டால் உருகும், நீரும் பெண்ணும் ஒன்று வாடையிலே. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ. தண்ணீர் குடத்தில் பிறக்கிறோமோ, தண்ணீர் கரையில் முடிக்கிறோமோ. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா.